சீமானுக்கு எதிராகவும் சீமானோட நாம் தமிழர் கட்சிங்கிற அந்த நாராசத்துக்கு எதிராகவும் புதுசா ஒரு கேரக்டரை பொறுத்தது போதும்னு பொங்கி எழுந்திருக்குது. இதுல இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்னன்னா, இந்த தடவை பொங்கி எழுந்தது ஆண் கிடையாது, ஒரு பெண், தம்பி கிடையாது, ஒரு தங்கச்சி. அதுலயும் இந்த தங்கச்சி ஒரு பாயம்மா, பேரு சாகின் பாத்திமா. நாம் தமிழர் கட்சியோட இளைஞர் பாசறை மாநில ஒருங்கிணைப்பாளரா இந்த அம்மா. நாம் தமிழர் கட்சிங்கிற அந்த நாத்தம் பிடிச்ச வண்டியில கிட்டத்தட்ட நாலு வருஷம் நிர்வாகியா பயணம் பண்ணிட்டு ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி தான் நாத்தம் தாங்க முடியாம கீழே இறங்கியிருக்குது. கீழே இறங்கின கையோட தோழர் கரிகாலனுக்கு ஒரு பேட்டி கொடுத்துருக்குது. அந்த பேட்டியில சீமானோட சில்லறத்தனங்களை பத்தியும் சீமானை நம்புனா சிக்னல்ல பிச்சை தான் எடுக்கணுங்கிறத ஆதாரத்தோட அப்படியே புட்டு புட்டு வச்சிருக்குது. சரி, அந்த அம்மா அந்த பேட்டியில நமக்கு தெரியாத எந்த புது விஷயத்தரா சொல்லியிருக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா, அப்படி எந்த புது விஷயத்தையும் அந்த அம்மா சொல்லல. நாம இத்தனை நாளா சீமானோட பித்தலாட்டங்கள்னு என்னத்தையெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கிறோமோ, எதையெல்லாம் ஆதாரபூர்வமா பேசிக்கிட்டு இருக்கிறோமோ அதையே தான் அந்த அம்மாவும் அந்த பேட்டியில சொல்லியிருக்குது. seeman நடத்துறது ஒரு கட்சியே கிடையாது, சீமானுக்கு ஜெயிக்கிற ஐடியாவே கிடையாது, நாம் தமிழர் கட்சியில கட்சிக்காக உழைக்கிறவங்களுக்கெல்லாம் எந்த மரியாதையும் கிடையாது, காசு இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் அங்க மரியாதையை, திரள் நிதி கொண்டு போறவங்களுக்கு தான் அண்ணன் சீட்டு கொடுப்பாரு, போஸ்டிங் எல்லாம் போட்டு கொடுப்பாரு, மற்றபடி கட்சியை வளர்க்கறதுக்காக கஷ்டப்பட்டு உழைக்கிறவங்களையெல்லாம் அண்ணன் அவரோட செருப்புக்கு சமமாக கூட மதிக்க மாட்டாரு. அதே மாதிரி நாம் தமிழர் கட்சி சார்பா ஏற்கனவே எலெக்ஷன்ல நின்று ஓரளவுக்கு நல்ல ஓட்டுகளை வாங்கியிருக்கிற வேட்பாளர்களுக்கெல்லாம் seeman சீட்டே கொடுக்க மாட்டாரு. ஏன்னா சீமானுக்கு ஜெயிக்கிற ஐடியா எல்லாம் துளி கூட கிடையாது. அது மட்டும் இல்லாம டம்மி வேட்பாளர்களை போட்டு அந்த தொகுதியில நிக்கிற பெரிய கட்சிகளோட பேரம் பேசி கணிசமா காசு கறிக்கிற வேலையெல்லாம் seeman ரொம்ப நாளா செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு. இந்த எலெக்ஷன்ல கூட ஒரு திமுக அமைச்சர்கிட்ட ரெண்டு கோடி கொடு, அஞ்சு கோடி கொடு, பத்து கோடி கொடுன்னு seeman பேரம் பேசினதா நான் பக்கத்துல இருந்தே பார்த்தேன். மற்ற எல்லா அரசியல்வாதிகளை விடவும் seeman தான் ஒரு கடைஞ்செடுத்த அயோக்கிய அரசியல்வாதி அப்படின்னு அந்த பாயம்மா அத்தனை உண்மைகளையும் கரிகாலன்ட்ட ஓப்பனா போட்டு உடைச்சிருச்சு. ஆக்சுவலா அந்த அம்மா பேசுனதை கேட்டதுக்கு அப்புறம் எனக்கு அந்த அம்மா மேல பரிதாபம் தான் வந்தது. அந்த அம்மாவை பார்க்கறதுக்கு பாவங்கிற மாதிரி தான் தோணுச்சு. என்ன ஏம்மா பாயம்மா, உனக்கு சீமானோட பித்தலாட்டங்களை எல்லாம் புரிஞ்சுக்கிறதுக்கு நாலு வருஷம் தேவைப்பட்டுதா? நீ அந்த அளவுக்கு அப்பாவியா? என்னம்மா இது கிறுக்குத்தனமா இருக்குது, என்னம்மா நீங்க இப்படி பண்றீங்களே அம்மா? ஏன்னா சீமானை பத்தி நேரடியா எதுவுமே தெரியாத இந்த வீடியோக்களின் மூலமா மட்டுமே சீமானை தெரிஞ்சிருக்கிற, seeman பேசுற விஷயங்களை எல்லாம் ஒரு புரட்சிகரமான அரசியல்னு நம்பிக்கிட்டு சில்லறையை செதற விட்டுக்கிட்டு இருக்கிற தம்பி தங்கச்சிகளை ஆறு மாசம் டு ஒரு வருஷத்துல அண்ணனோட பித்தலாட்டங்களை அப்படியே தெல்ல தெளிவா புரிஞ்சுக்கிறாங்க. அத்தோட அண்ணன் இருக்கிற திசையை பார்த்து ஒரு கும்பிட போட்டு இந்த நாயைவா கும்பிட்டான், இமீடியட்டா இந்த கையை அடுப்புல வச்சு கருக்கணுங்கிற மாதிரி அண்ணனுக்கு ஒரு கும்பிடு, அண்ணன் இருக்கிற திசைக்கு ஒரு கும்பிடுன்னு கும்பிட போட்டு அடுத்த வேலையை பார்க்க போயிடுறாங்க. ஆனா இந்த அம்மா நாம் தமிழர் கட்சியில கிட்டத்தட்ட நாலு வருஷம் நிர்வாகியா இருந்திருக்குது. பல தடவை சீமான பக்கத்துல இருந்து பார்த்துருக்குது, சீமானோட பித்தலாட்டங்களை எல்லாம் பக்கத்திலேயே இருந்து பார்த்துருக்குது. ஆனாலும் இந்த அம்மாவுக்கு புத்தி வரல. நாலு வருஷம் அந்த கட்சியில தொடர்ந்து இருந்திருக்குதுன்னா இந்த அம்மா தான் உலகத்திலேயே இருக்கிறதுலயே பெரிய அப்பாவியா இருக்கணும். ஆக்சுவலா இந்த பாயம்மா நாம் தமிழர் கட்சியில எதால ஈர்க்கப்பட்டு போய் சேர்ந்திருக்கும்னா, இவனுங்கெல்லாம் ரொம்ப நல்லவனுங்களா இருக்கிறானுங்க, இனம்ன்றானுங்க, மானம்ன்றானுங்க, வீரம்ன்றானுங்க, ஈரம்ன்றானுங்க, வெங்காயம்ன்றானுங்க. இது எல்லாத்துக்கும் மேல இஸ்லாமியர்கள் எல்லாம் சிறுபான்மையினர் கிடையாது, அவங்கெல்லாம் தமிழ் தேசிய இனத்தின் மக்கள்னு ரொம்ப நல்லவனுங்க மாதிரியே பேசுறானுங்க, இவனுங்க ரொம்ப நல்லவனா தான் இருப்பானுங்க போல அப்படின்னு நம்பி தான் அந்த கட்சியில போய் சேர்ந்திருக்கோம். ஆனா உண்மை என்னன்னா அந்த கட்சியில இருக்கிற அத்தனை பேருமே மொரட்டு கிறுக்கனுங்க, மொரட்டு கிறுக்கிகள். seeman தம்பிகள்னாவே மொரட்டு கிறுக்கனுங்க தான், seeman தங்கச்சிகள்னாவே மொரட்டு கிறுக்கிகள் தான். இதுல வெறும் மொரடனா மொரடியா இருந்தாலே அது பெரிய பஞ்சாயத்து. அவங்களையெல்லாம் சக மனிதர்களா சமுதாயத்துல நடமாட விட முடியாத, சங்கிலி போட்டு தான் கட்டி வைக்கணும். அதுலயும் மொரட்டுத்தனத்தோட கூடவே கிறுக்குத்தனத்தையும் சேர்த்துக்கிட்டு திரியிறவங்க தான் இந்த சீமானோட தம்பி தங்கச்சிகள்லாம். ஸோ இவங்களையெல்லாம் கட்டாயம் சங்கிலி போட்டு தான் கட்டி வைக்கணும். ஆனா என்ன பண்றது, நம்ம ஊர்ல சட்டங்கள் அந்த அளவுக்கு கடுமையா இல்லை. அதனால இவங்களும் நாங்களும் மனுஷங்க தான் நம்மளோட சகஜமா பழகிட்டு திரியிறாங்க. ஸோ இந்த அம்மா அந்த கட்சியில சேர்ந்த அடுத்த நாளே ஆரம்பிச்சிருப்பானுங்க, அது என்ன சாகின் பாத்திமான்னு பேர் வச்சிருக்கிற, நீ எப்படி தூய தமிழிச்சி ஆவா, உங்க வீட்டுக்காரர் சையத் இப்ராஹிம்னு பேர் வச்சிருக்கிறாரு, அவர் எப்படி தூய தமிழர் ஆவாரு, அதனால நீங்க ரெண்டு பேரும் என்ன பண்றீங்கன்னா தூய தமிழராகவும் தூய தமிழச்சியாகவும் நீங்க ரெண்டு பேரும் மாறணும்னா நீ தங்கம்மான்னு பேர் வச்சுக்க, உங்க வீட்டுக்காரருக்கு தங்கப்பன்னு பேரை மாத்த, அப்பதான் நீ நம்ம சாதி சனம்ங்கிற கணக்குல வருவ அப்படின்னு மென்மையா ரொம்ப மென்மையா ஆரம்பிச்சிருப்பானுங்க. இந்த அம்மாவுக்கு அந்த கூமுட்டைகள்லாம் பேசுற விஷயத்துக்கு பின்னாடி இருக்கிற கொடூரத்தை பத்தி ஆரம்பத்துல அவ்வளவா புரிஞ்சிருக்காது. சரி, சின்ன பசங்க ஏதோ பேசிக்கிட்டு இருக்கிறானுங்க, எல்லாம் கண்ணாலத்தை பண்ணி வச்சா சரியாயிருங்கிற மாதிரி எல்லாம் காலப்போக்கில் இவனுங்க எல்லாம் சரியாயிருவானுங்க அப்படின்னு அந்த அம்மா அதை ரொம்ப இயல்பா கடந்து போயிருக்கான். ஆனா அடுத்த கொஞ்ச நாள்லயே, அடுத்த ஆறு மாசத்துலயே டக்குன்னு இந்த பாயம்மாவோட குரல் வலையை பிடிச்ச தம்பிகள்லாம் கடிச்சு வச்சிருப்பானுங்க. ஏன்டா இப்படி பண்ணீங்கன்னு இந்த அம்மா கேட்டா, அதை நீ தூய தமிழச்சியா இல்லையான்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் நான் உன்னோட குரல் வலையை பிடிச்சி கடிச்சேன் அப்படின்னு அந்த தம்பி கொடூரமா ஒரு சிரிப்பு சிரிச்சிருப்பான். அதாவது தூய தமிழச்சியா இருந்தா பலி வரும்போது தூய தமிழ்ல அம்மான்னு தான் கத்தணுமா, அல்லான்னு அரபியில கத்துனா அவ்வளவுதான், இந்த அம்மா தூய தமிழச்சி கிடையாதுன்னு இமீடியட்டா ரிஜெக்ட் பண்ணிருப்பானுங்க. இந்த அம்மா உண்மையிலேயே அம்மான்னு கத்துச்சா இல்ல அல்லான்னு கத்துச்சான்னு நமக்கு தெரியாது. ஆனா அந்த கட்சியில சேர்ந்ததுக்கு அப்புறம் இப்படி ஒரு கொடூரமான பரிசோதனையை அந்த நாம் தமிழர் கட்சி கிறுக்கனுங்க கண்டிப்பா இந்த அம்மாவுக்கு பண்ணிருப்பானுங்க. இதை இந்த பாயம்மா தோழர் கரிகாலனுக்கு கொடுத்த அந்த பேட்டியிலேயே ஒரு மாதிரி சாட மாடையா சொல்லியிருக்குது. ஆக்சுவலா என்ன நடந்திருக்குதுன்னா, நாம் தமிழர் கட்சிங்கிற அந்த நாத்தம் பிடிச்ச வண்டியில நாலு வருஷம் பயணம் பண்ணிட்டு இறங்கின கையோட இந்த பாயம்மா குமுதம் ரிப்போர்ட்டருக்கு ஒரு பேட்டி கொடுத்துருக்குது. அந்த பேட்டியில் அந்த அம்மா என்ன சொல்லியிருக்குதுன்னா, நான் நாம் தமிழர் கட்சியில இருந்த போது மத ரீதியான இழிவுகளை எல்லாம் நிறைய சந்திச்சேன். இன்னொரு மாநில அளவிலான ஒரு நிர்வாகி ஒருத்தங்க என்ன மதத்தின் பேரை சொல்லி இழிவுபடுத்தினாங்க. நம்ம ஆளுக முஸ்லீம்களை எல்லாம் இழிவுபடுத்துறதுக்காக என்ன வார்த்தையை யூஸ் பண்ணுவாங்களோ அந்த வார்த்தையை யூஸ் பண்ணி நாம் தமிழர் கட்சியோட பெண் நிர்வாகி ஒருத்தங்க என்ன அவமானப்படுத்தினாங்க. இது சம்பந்தமா நாம் தமிழர் மேலிடத்துக்கு நான் புகார் பண்ணினேன். ஆனா அவங்க அந்த புகாரை எடுத்துக்கல. இதெல்லாம் அரசியல்ல சகஜம்மா, கடந்து போமா, இதெல்லாம் ஒரு மேட்ரா அப்படின்னு என்னை தான் சமாதானப்படுத்தினாங்களே தவிர என்னை இழிவுபடுத்தின அந்த நிர்வாகியை அவங்க எதுவும் கண்டிக்கவும் இல்லை, எந்த கேள்வியும் கேட்கல. சரி, இதெல்லாம் அரசியல்ல சகஜம் போல, அதுவும் இந்த நாம் தமிழர் கட்சிங்கிற இந்த நாத்தம் பிடிச்ச கட்சியில இதெல்லாம் ரொம்ப சர்வசாதாரணம் போல. இவங்க குடும்பத்தை அவங்க கேவலமா பேசுறதும் அவங்க குடும்பத்தை இவங்க கேவலமா பேசுறதும்லாம் இங்க ரொம்ப சர்வசாதாரணம் போல அப்படின்னு அதை நான் ஒரு பெருசா பொறி ஒரு பெரிய விஷயமா எடுத்துக்கல அப்படின்னு குமுதம் ரிப்போர்ட்டர்காரங்கிட்ட இந்த அம்மா ஒரு தகவலை சொல்ல அவன் சும்மா இருப்பானா? உடனே நாம் தமிழர் கட்சியோட உயர்மட்ட நிர்வாகியான பாக்கியநாதனுக்கு உடனே அவன் போனை போட்டான். அவரு அந்த பாக்கிய அண்ணாச்சி போனை எடுத்து, இதுல நாம சொல்றதுக்கு என்னங்க இருக்குது, இது ரெண்டு நிர்வாகிகளோட தனிப்பட்ட பிரச்சனை, இந்த பிரச்சனையில நாம சொல்றதுக்கு ஒண்ணும் இல்லை அப்படின்னு ஒரு பதிலை சொல்லிட்டு பாக்கிய அண்ணாச்சி பட்டுன்னு போனை வச்சுட்டாப்ல. பாக்கிய அண்ணாச்சி சொன்ன பதில குமுதம் ரிப்போர்ட்டர்காரன் இந்த பாயம்மா கிட்ட சொல்ல அவ்வளவுதான், இந்த அம்மா எரிமலையா வெடிச்சிருச்சு. ஏண்டா அயோக்கிய பயல்களா, ஒரு நிர்வாகி என்னை கேவலப்படுத்திட்டாங்கன்னு சொல்றேன், அதை ஏன்னு கேட்கறதுக்கு உங்களுக்கு துப்பு இல்லை, இது எங்க ரெண்டு பேர்த்தோட தனிப்பட்ட விஷயமாடா, ஏண்டா அயோக்கிய பயல்களா. அப்படி பார்த்தா சீமானுக்கும் விஜயலட்சுமிக்கும் நடந்துகிட்டு இருக்கிற பஞ்சாயத்துங்கிறது அது சீமானோட தனிப்பட்ட பிரச்சனை தான்டா, அதுக்குள்ள எங்களையெல்லாம் எதுக்குடா இழுத்து விட்டீங்க? நாம் தமிழர் கட்சியோட அத்தனை பெண் நிர்வாகிகளையும் கூப்பிட்டு உட்கார வச்சுக்கிட்டு எதுக்குடா காலில் உழுவாத குறையா கெஞ்சினீங்க? அந்த விஜயலட்சுமி அண்ணனை தொடர்ந்து அவமானப்படுத்திக்கிட்டே இருக்குது, அண்ணன் மேல அவதூறு பரப்பிக்கிட்டே இருக்குது. அதனால நாம் தமிழர் கட்சியோட பெண் நிர்வாகிகளான நீங்கெல்லாம் என்ன பண்றீங்கன்னா, collector office, corporation office, commissioner ஆபீஸ்னு ஒரு ஆபீஸ் விடாம போறீங்க. கையில மனுவை எடுத்துக்கிட்டு போய் எங்க அண்ணன் ஒரு வீரர் தீர்ற ரொம்ப நல்லவர், பெண்களை அவரோட கண்கள் மாதிரி தான் பார்ப்பாரு, பெண்களை எல்லாம் கிட்டத்தட்ட கடவுள் மாதிரி தான் நடத்துவாரு, எங்க அண்ணன் மேல தேவையில்லாம அந்த நடிகை விஜயலட்சுமி அவதூறு பரப்பிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு மனு கொடுத்து அந்த ஆபீசர்களை எல்லாம் அலற விடுங்கன்னு எங்க காலில் உளுந்து எதுக்குடா கெஞ்சினீங்க அயோக்கிய பயல்களா அப்படின்னு நான் சொல்லல, இந்த பாயம்மா கரிகாலனுக்கு கொடுத்த பேட்டியில சொல்லியிருக்குது. அந்த அம்மா என்ன கேக்குதுன்னா, ஏன்டா அயோக்கிய பயல்களா, உங்களுக்கெல்லாம் வந்தா அது ரத்தம், எங்களுக்கு வந்தா அது தக்காளி சட்னியாடா. உங்க நொன்ன சீமானுக்கு ஒரு அவமானம் வந்தா அது பொது பிரச்சனை, அதுவே எங்களுக்கெல்லாம் ஒரு அவமானம் நடந்தா அது எங்களோட தனிப்பட்ட பிரச்சனையாடா, என்னடா இது அயோக்கியத்தனா அப்படின்னு எரிமலையா வெடிக்குது. So moral of the story என்னன்னா, இப்ப இருக்கிற சீமானோட தம்பி தங்கச்சிகள்லாம் இந்த பாயம்மாவோட அனுபவத்திலிருந்து புரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, நீங்கெல்லாம் சீமானுக்கு அவரோட கர்ச்சீப் மாதிரி, அவருக்கு வேக்கும் போதெல்லாம் உங்களை உங்களை வச்சு துடைப்பாரு. அதிகபட்சமா ஒரு ஆறு மாசத்துல அந்த கர்ச்சீப் பழசாயிரும், அவ்வளவுதான். அண்ணன் உங்களையெல்லாம் தூக்கி குப்பையில் எறிஞ்சிருவாரு. அப்புறம் புது கர்ச்சீப் வாங்குவாரு. அதாவது புது கிறுக்கு தம்பி தங்கையெல்லாம் புடிச்சிட்டு வருவாரு. ஸோ சீமானோட கர்ச்சீப்பா இருக்கிற அளவுக்கு நீங்க எல்லாம் கேவலம் ஆயிட்டீங்களா அப்படிங்கிறத நீங்க தான் யோசிச்சு பார்த்து ஒரு முடிவெடுக்கணும். அவ்வளவுதான். இன்னும் நிறைய பேசலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.